ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So Vijay Sethupathi அவர்கள் குறும்படம் போட்டாரா அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த ப்ரஷ் இஷ்யூவில் அந்த வீடியோ பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்வதி அவர்களுக்கு இனிமேல் வந்து ரிவீட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ திவாகர் எப்படி வெளியேற்றாங்க, அதே மாதிரி பார்வதிக்கு அடுத்த பாயாசம் ரெடி பண்ணுறாங்களா அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ சபரி அண்ட் சாண்ட்ரா இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு ப்ரெஷ்ஷை தூக்கி அந்த ஃப்ளஷ்ஷு மேலே அந்த க்ளோஸ் பண்ணுறாங்களா அந்த ஃபேஸ் செட் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க எவனோ. அதான் தண்ணி வரலன்னு சொல்லிட்டு அதை திறந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரஷ் உள்ளே இருந்திருக்கு. சரியா? அப்புறம் சில இதை வந்து பார்த்தீங்கன்னா கோப்பையில் இருக்குன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரில. மேலே ஃபேசட்டாக கோப்பையா அப்படிங்கிறது தெரில. ஆனால் ஃபேசட் தான் சொன்னாங்க மேலே இருக்கிறதுல. எடுத்து பார்க்கும்போது அந்த ப்ரஷ் வந்து யாருதுன்னு தெரியல. அது சாண்ட்ரா ப்ரஷ் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. இதை யார் மெனக்கெட்டு கொண்டு போய் அங்கே போட்டா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு ஒரு குறும்படம் வேணும் குறும்படம் வேணும்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதில் சபரியை ரொம்ப கேவலமாக பாடி ஷேமிங் பண்ணி அவனை வந்து ரொம்ப கேவலமாக இல்ட்ரீட் பண்ணி அவனை பைத்தியம் பிடிக்க வச்சு அவன் மாற்றி மாற்றி பேசி ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இதற்கான தீர்வு என்னன்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்கும் பொழுது இது வந்து முக்கியத்துவமாக கொடுக்கணுமான்னு கேட்டுக்கிறாங்க. அப்போ வந்து சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்படியே விடுங்க, இதை நம்ம அட்ரஸ் பண்ணால் தான் இது அதோட முடிஞ்சிடும். அட்ரஸ் பண்ணால் விட்டிங்கன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம ஃபைட் ஆகும், வேறு லெவலில் அது வந்து கிரியேட் ஆகும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இந்த இஷ்யூ வந்து பெருசாக பேச போடணும், வீக்கெண்டில் வந்து கொண்டு வரணும்னு சொல்லி சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதம் ஒரு காலத்துக்கு போட்டு ஒரு கிளவி மாதிரி உட்காந்துருந்தாங்களே ஒரு குறும்படத்தில், அந்த இதில் இப்படி உட்காந்துருந்தாங்களே சூனிய கிளவி மாதிரி, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்பயும் வந்து ஒரு குறும்படம் அந்த அம்மாவுக்கு வந்து ஆசைப்பட்டிருக்காங்க, ஏதாவது மாஸ்க் காட்டலாம் கெத்து காட்டலான்ட்டு. ஆனால் அதையும் வந்து போடல. அது யார் எடுத்து போட்டிருப்பான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டவுட் வருது. சுபிக்ஷா தான். சுபிக்ஷா தான் பிக் பாஸ் வந்து என்கரேஜ் பண்ணார்ல சீக்கிரட் டாஸ்க் ஏதாவது பண்ணுங்கன்ட்டு. ஸோ மேபி அதை பண்ணி விஜய் சேதுபதி கேட்டிருந்தாருன்னா ஓப்பன் அப் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் தோணுது. ஏன்னா சபரி அந்த இடத்துல போய் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா வந்து 2 நாள் முன்னாடின்றான், ஒரு நாள் முன்னாடி மாற்றுறான், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து மாற்றி தான் பேசுகிறானே தவிர மற்றபடி என்னடா உனக்கு பிரச்சனை? ஏன்னா குப்பையெல்லாம் அள்ளி வச்சிருந்தாப்புல சபரி இதை வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ணலான்ட்டு அதை வந்து சேதுபதி தான் அந்த ப்ரொமோலே கிழிச்சிட்டாரு. நேற்று எபிசோட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பேசிட்டார்ல, இந்த மாதிரி இந்த இஷ்யூலாம் கொண்டு வராதிங்க பிரஜன் எந்திரிப்பார் சார் பிரஷிஸ் உட்கார் அப்படின்றார். அடுத்து வந்து அந்த ப்ரோமோ மொத மொத ப்ரோமோ வந்துச்சுல அதுலேயும் சொல்லியிருப்பாரு என்ன குப்பையெல்லாம் கிளறிட்டு இருக்காங்க டாஸ்க் கொடுத்தா அப்படின்ற மாதிரி. ஸோ என்ன தெரிஞ்ச வரைக்கும் அது வந்து ஆணி, தேவையில்லாத ஒரு ஆணி, அவ்வளோதான். அதனால் விஜய் சேதுபதி அவர்கள் குறும்படம் போட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து கிடையவே கிடையாது. அது சபரிக்கு வந்து வெற்றி கிடைத்து விட்டது. சபரி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டார் அப்படின்னா ஒரு வெங்காயம் கிடையாது, ஈர வெங்காயம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஜென்ரலான ஒரு டாபிக்ஸ் தான் போகும். அதுக்கப்புறம் திவாகர் நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு ஏதாவது ஒரு டாபிக் ஒரு டாஸ்க் மாதிரி வந்து கொடுத்துட்டு அடுத்து திவாகர் எலிமினேஷன் தான் வந்து போகும்னு நினைக்கிறேன். ஸோ மற்றபடி இருக்காது. நான் ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகள் வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ இது ஒரு டாபிக். அடுத்து இந்த அரோரா, பார்வதி, கமருதீன் இந்த 3 பேரை நிகழ்வு தான் இனிமேல் சீசன். இதுதான் சீசன். அப்புறம் பாருக்கு எதிராக ஹவுஸ்மேட்ஸ் வந்து மாறி அடிக்கிறது தான் சீசன். இப்படி தான் போக போகுது இனிமேல். ஸோ பாரு வைஸ் ஆல் அப்படின்ற அந்த ஒரு கேட்டகரி தான் இனிமேல் கேம் அப்படிங்கிறது நம்மளால் கணிக்க முடியுது. சரியா? அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வைல்டு கார்டும் வந்து கொஞ்சம் உஷாராயிட்டாங்க.
அதாவது புரிதல் வந்துருச்சு பார்வதி வைல்டு கார்டை பற்றி. இவங்க வந்து நம்மளை அப்போசிங்காக பண்ணுறானுங்க, பட் சப்போர்ட்டிவாகவும் பேசிடுறானுங்க ஒரு சில நேரத்தில், நம்ம வச்சு கேம் ஆடுறானுங்க அப்படின்ட்டு. இன்னொன்று, அவங்களுக்கு எதிராக இருக்கிற இந்த குரூப்பிசம் நம்ம எப்பயும் அப்படி தான் இருக்க போகுது. அது வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, இவங்க என்ன தான் பண்ணாலும். பட் இந்த குரூப் பண்ணது பார்வதி, திவாகர், சாண்ட்ரா, பிரஜன், திவ்யா இவங்கெல்லாம் பண்ணாங்கல்ல ஒரு நாமினேஷன் கேம் வந்து, அதில் திவாகர் கிடையாதுன்னு வைங்க, பட் இவங்க எல்லாருமே அதை வந்து விஜய் சேதுபதி இன்னைக்கு எபிசோடு அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு குரூப்பிசம் இருக்குது அப்படின்றத வந்து அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான். அதில் தான் இவங்களுடைய முகத்தை வந்து கிழி தொங்க போட்டிருக்காங்க. ஸோ சாண்ட்ராவுக்கு வந்து செம்ம அதிர்ச்சி அப்படிங்கிறது தான் அதில். அது மட்டும் இல்லாமல் அரோரா பற்றி இவங்க எல்லாரும் சேர்ந்து பேசுறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணுறது உண்மைதான் அரோரா. பட் இதை பேசுறது அவங்களுக்கு தான் ஒரு பாசிட்டிவ் வந்து கொண்டு வரும். அரோரா, ஐயோ அரோரா பாவம்பா, அவளை பற்றி எப்படி பேசுகிறான்ட்டு. துஷாரோட கேமை காலி பண்ணா, நேற்று பார்வதி தான் பேசிகிட்டு இருந்தாங்க, துஷாரோட கேம் காலி பண்ணால் கமருதீன் கிட்ட நான் பேசினா உனக்கு என்ன எரியுது அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா பிரஜனுக்குலாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது, அப்போ பிரஜனும் சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பனை மரத்தில் ஒரு குத்து தென்னை மரத்தில் குத்துன்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் அவன் ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு செட் ஆகல நான் வந்துட்டேன், பட் கமருதீன் வந்து ஒரு பவுண்டரி செட் பண்ணணும்ல, அதுவும் செட் பண்ணாமல் அவன் பாட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ அரோரா இந்த வீட்டில் இருக்கிறதுனால இப்போ கேம் வந்து வேறு மாதிரி இருக்கும். இப்போ கமருதீன் இவங்க இருக்கும்போது கமருதீனே அவங்க திட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த விஷயத்தை வச்சு. ஸோ பார்வதி பயங்கர அதிர்ச்சி காத்திருக்கு. அவங்க வெளியேற்றுறதுக்கு என்னென்ன தான் பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுவானுங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஹேண்ட்லிங் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, உணர்ந்துட்டாங்க கொஞ்சம். அதை பார்வதி கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதை மட்டும் ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக பார்வதி வந்து வைஸ் ஆல் பார்வதி வைஸ் இந்த அரோரா அந்த மாதிரி வந்து போகும் அப்படிங்கிறது தான். ஆனால் அரோரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு செயின்ட் இல்லை, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதாவது கன்சென்ட்டோட ஒருத்தன் கையை பிடிக்கும் போது தப்பு இல்லைன்னு சொல்லி சமுதாயம் அதை வந்து நார்மலைஸ் பண்ணுது. ஒரு பையனுக்கு அது பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த மாதிரி பண்ணுறது தப்பு தானே, அதை யாருமே அட்ரஸ் பண்ணல. அரோரா பெரிய உத்தமி வரவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியே எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதை தான் தோல் வச்சிருக்காங்க பார்வதி. பார்வதியும் பெருசாக வந்து பெரிய நல்லவங்களாம் கிடையாது, பட் இருந்தாலும் சொல்கிறேன், இவ அந்த நல்ல வேஷம் போட்டு நேற்று விஜய் சேதுபதி பண்ணார்ல, அதை வந்து தோல் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை அவங்களுக்கு கத்தி மாதிரி பின்னாடி திரும்பி பார்வதியை பதம் பார்க்குறது ரெடியாக இருக்குது. ஸோ பார்வதி உஷாரப்பா உஷாரு அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ப்ரோமோவில் நம்ம சந்திப்போம். Thank you.